Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என் சாவுக்கு காரணமே அந்த மூணு பேர் தானுங்க.
என் சாவுக்கு அந்த மூணு பேர் தான் காரணம். கடனை திருப்பி தராத கடன்காரர்கள்,
இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வந்தால் நான் காங்கிரீட்காரருக்கு ஒன்றரை
பணத்தை கொடுத்த காண்ட்ரக்டர் எடுத்த விபரீத முடிவு.
நான் கொடுத்து வச்சுருந்த பணங்கள்
வைரலாகும் வீடியோ வாக்குமூலம்.
சமத்தூர் கணேஷ்மூர்த்தி சீட் கணேஷ் அவர்கிட்ட எனக்கு ரெண்டரை லட்சம் ரூபா வர வேண்டியிருக்குங்க.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ளது கெங்காம்பாளையம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் சக்திகுமார். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் காண்ட்ரக்டர் தொழில் செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக காண்ட்ரக்டர் சக்திகுமார் மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. முன்னதாக சமத்தூரைச் சேர்ந்த கணேசமூர்த்திக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், கருப்பம்பாளையத்தைச் சேர்ந்த சாதிக் பாஷாவுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் மற்றும் ஆவால் சின்னாம்பாளையத்தைச் சேர்ந்த செந்தில்நாதனுக்கு எட்டு லட்சம் ரூபாய் காண்ட்ரக்டர் கடனாக கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் கடனாக கொடுத்த பணத்தை காண்ட்ரக்டர் சக்திகுமார் திருப்பி கேட்டபோது கடன் வாங்கிய மூவரும் கொடுக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனவிரக்தி அடைந்த சக்திகுமார் தனது சாவிற்கு தன்னிடம் கடன் வாங்கி திருப்பி தராத மூவரும் தான் காரணம் என செல்போனில் வீடியோ பதிவு செய்தார். அதனை வாட்ஸ்அப் மூலம் தனது உறவினர்களுக்கு அனுப்பிவிட்டு ராமர் கோயில் வீதியில் உள்ள தனது மாமனார் வீட்டில் விபரீத முயற்சி எடுத்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து தகவலறிந்து வந்த கோட்டூர் காவல் நிலைய போலீசார் காண்ட்ராக்டர் சக்திகுமாரின் உடலை மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து காண்ட்ராக்டர் சக்திகுமாரின் விபரீத முடிவு குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரின் செல்போனை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே காண்ட்ராக்டர் சக்திகுமார் இறுதியாக பேசிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் கணேசமூர்த்தி, சாதிக் பாஷா, செந்தில்நாதன் ஆகிய மூவருக்கும் மொத்தம் பன்னிரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் கடனாக கொடுத்திருப்பதாகவும் மூவரும் பணத்தை கேட்டும் திருப்பி தராததால் மனமுடைந்து விபரீத முடிவு எடுப்பதாகவும் காண்ட்ராக்டர் சக்திகுமார் தெரிவித்திருக்கிறார். தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொள்ளாச்சியில் கடனாக கொடுத்த பணத்தை கடன் வாங்கியவர்கள் திருப்பி தராததால் கடன் கொடுத்தவர் வீடியோ வெளியிட்டு விபரீத முடிவு எடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தயவு செய்து பணம் நீ யாருக்கிட்டையும் நம்பிக்கையாக கொடுத்து வைக்காதீங்க. பேங்கில் அக்கௌண்ட்டில் போட்டுடுங்க. காட்டுத்தனமாக இருந்தால் இப்படி தான் இருக்கும். நம்ம மசத்தனமாக இருக்குங்காட்டி தான் நம்ம பொழப்பு இப்படி ஆயிடுச்சு.
என் பேர் சக்திங்க. நான் வந்து பாய்கிட்ட வேலை செஞ்சிட்டு இருந்தேன். பாய்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தேன் கருப்பம்பாளையத்துலைங்க. லேபர் கணக்கு போட்டு எல்லாம் இது பண்ணாருங்க. அப்போது எனக்கு ஒன்றரை லட்சத்தி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வர வேண்டியிருக்குங்க. இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வந்தால் நான் காங்கிரீட்காரருக்கும் ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும். அது கேட்டதுக்கு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு நொய் மொய்ங்கிறாங்க. காங்கிர காங்கிரீட்காரர் வந்து என்னைய டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்போ இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்து வச்சுருந்த பணங்கள் நான் கொடுத்து வச்சுருந்த பணங்கள் சமத்தூர் கணேஷ்மூர்த்தி சீட் கணேஷ்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.